வணக்கம். நாம எல்லாரும் கருணைய பத்தி பேசுறோம், உதவி செய்யறோம். ஆனா நாம செய்யற எல்லா கருணை செயல்களும் ஒண்ணுதானா? வாங்க, வள்ளலாரோட பார்வையில இதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உலகத்துல கிடைக்கிற பெரிய பெரிய பதவிகள், அதிகாரங்கள், பல வருஷம் தவம் செஞ்சு கிடைக்கிற யோக சித்திகள், ஞான சித்திகள், ஏன் வாழ்க்கையோட இறுதியில கிடைக்கிற மோட்ச இன்பம்னு சொல்றோமே, அதுக்கு சமமான ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில கிடைக்க முடியுமா? இதை இன்னும் சிம்பிளா கேட்கணும்னா, நாம மத்தவங்களுக்கு செய்யற எல்லா உதவிகளும் ஒரே மாதிரிதானா, இல்ல அதுல தரம் இருக்கா? பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு ஞானி சொன்ன ஒரு ஆழமான விஷயம், அதை இப்போ இருக்கிற நவீன அறிவியல் இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க, வள்ளலார் நமக்கு காட்டுற பாதையில பயணிச்சு சந்தோஷத்தோட உண்மையான அர்த்தம் என்ன, அதோட உச்சம் எதுன்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை வள்ளலார் சொல்ற ஜீவகாருண்யம். அதாவது எல்லா உயிர்கள் மேலையும் கருணையா இருக்கிறது. இதுதான் சந்தோஷத்துக்கான பாதைன்னு அவர் சொல்றாரு. ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசத்தை அவர் சுட்டி காட்டுறாரு. வள்ளலார் நாம அடையிற இன்பத்தையே ரெண்டா பிரிக்கிறாரு. ஒன்னு அபர இன்பம், அதாவது இந்த உலக சம்பந்தப்பட்ட சாதாரண இன்பம். இன்னொன்னு பர இன்பம், அதாவது பேரின்பம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதுதான் இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே. முதல்ல அபர இன்பம்னா என்னன்னு பாப்போம். இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச, நம்ம அடிக்கடி செய்யற ஒரு விஷயம்தான். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, உடுக்க உடை இல்லாதவங்களுக்கு துணி கொடுக்கறது, இருக்க இடம் இல்லாதவங்களுக்கு இடம் தர்றது, நிலம், வாழ்க்கை துணை, பணம் இந்த மாதிரி உதவிகளை செய்யும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அந்த சந்தோஷம்தான் அபர இன்பம். இங்கே வள்ளலார் சொல்ற ஒரு நுட்பமான விஷயத்த கவனிங்க. இந்த அபர இன்பம், அதாவது இந்த உலகியல் சந்தோஷம், உதவிய வாங்குறவங்களோட முகத்துல பளிச்சுன்னு தெரியும். அந்த சந்தோஷத்தை நாம பார்க்கும்போது உதவி செஞ்ச நமக்கும் சந்தோஷமா இருக்கும். இது ஒரு வெளிப்புற பிரதிபலிப்பு மாதிரி. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நவீன உளவியல் இத வார்ம் க்ளோ எஃபெக்ட்னு சொல்லுது. அதாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது நமக்குள்ள ஒரு இதமான சந்தோஷமான உணர்வு பரவும் இல்லையா? அதுதான் வள்ளலார் இதை எப்பவோ சொல்லிட்டாரு பாருங்க. சரி, இப்போ நாம இந்த பகுதியோட மிக மிக முக்கியமான கட்டத்துக்கு வரோம். வள்ளலார் குறிப்பிடுற அந்த உன்னதமான பர இன்பம், அந்த பேரின்பம், அது எது? இந்த வரிகளை திரும்பவும் ரொம்ப கவனமா கேளுங்க. இந்த வர இன்பம்ங்கிறது உலகத்துல பெரிய அதிகாரத்தால கிடைக்கிற சந்தோஷம், யோக சக்திகளால கிடைக்கிற சந்தோஷம், ஞானத்தால கிடைக்கிற சந்தோஷம், ஏன் கடைசியில கிடைக்கிற மோட்ச இன்பம்னு சொல்றோமே, அதுக்கு சமமானதுன்னு வள்ளலார் சொல்றாரு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? எவ்ளோ பெரிய ஒரு கருத்து இது.
ஆமா, வள்ளலார் சொல்ற அந்த பேரின்பம் வேற எதுலயும் இல்ல, பசியால வாடி துடிக்கிற ஒரு உயிருக்கு உணவு கொடுக்கறதுல மட்டும்தான் கிடைக்குமா. இது மத்த எல்லா உதவிகளைய விட முற்றிலும் வேறானது, உன்னதமானதுன்னு சொல்றாரு. வள்ளலார் பயன்படுத்துற வார்த்தைகளோட அழக பாருங்க. தழைத்து பொங்கி ததும்புகிறதுன்னு சொல்றாரு. அபர இன்பம் முகத்துல பிரதிபலிக்கும்னு சொன்னாரு இல்லையா? ஆனா இது அப்படி இல்ல. இந்த பேரின்பம் சாப்பாடு கொடுத்தவர் வாங்கினவர் ரெண்டு பேரோட ஆன்மாவோட ஆழத்துல இருந்து முழுமையா பொங்கி வருமா. இப்போ அறிவியலோட இத ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இது ஆப்ரஹாம் மாஸ்லோவோட புகழ்பெற்ற தேவைகளின் படிநிலை. இது ஒரு பிரமிட் மாதிரி. இதுல ஒரு மனுஷனோட அடிப்படை தேவைகள்ல மிக மிக முக்கியமானது இந்த பிரமிடோட அடித்தளத்துல இருக்கிறது எது தெரியுமா? உணவு, தண்ணி மாதிரி உடலியல் தேவைகள் தான். இந்த அடித்தளம் சரியா இருந்தாதான் ஒரு மனுஷனால பாதுகாப்பு, அன்பு, மதிப்புன்னு அடுத்தடுத்த நிலைகளை பத்தி யோசிக்கவே முடியும். வள்ளலாரோட ஞானம் நவீன உளவியலோட இந்த கோட்பாட்டோட எவ்வளவு ஆழமா பொருந்துதுன்னு பாத்தீங்களா? சரி, மத்த தேவைகளை விட பசிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? மத்த துன்பங்களை விட பசி துன்பம் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? இங்கதான் வள்ளலாரோட பார்வை எவ்வளவு ஆணித்தரமானதுன்னு நமக்கு புரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தருக்கு உடை இல்லாம, இடம் இல்லாம, பணம் இல்லாம இருக்கலாம். அந்த துன்பத்தை ஒருத்தன் தம் மன உறுதியால போர்த்துக்கிட்டு உயிர் வாழ முயற்சி பண்ணலாம். ஆனா பசியால வர துன்பத்தை அப்படி மன உறுதியால மட்டும் ஒருத்தரால சகிச்சுக்கவே முடியாது. இந்த ஒரு வரிதான் இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பான வரி. பசிய ஒருத்தன் பொறுத்துக்க ஆரம்பிச்சான்னா அவன் தான் உயிரையே இழந்துடுவான். இது ஒரு சாய்ஸ் கிடையாது, இது வாழ்வா சாவாங்கிற போராட்டம். அப்போ முக்கியமான விஷயம் இதுதான். மத்த உதவிகள்லாம் ஒருத்தரோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். ஆனா பசிய போக்குறதுங்கிறது ஒரு உயிரை நேரடியா காப்பாத்துறதுக்கு சமம். இது வெறும் கருணை இல்ல, இது உயிர் கொடுக்கறது. இந்த முழு பகுதியையும் கேட்டதுக்கு அப்புறம் கருணை, தர்மம் இதையெல்லாம் பத்தின நம்ம பார்வைக்கே ஒரு புது பரிமாணம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். சுருக்கமா சொல்லணும்னா வள்ளலார் நமக்கு காட்டுறது இதுதான். கருணையோட உச்சக்கட்ட வடிவம் பசிப்பிணிய போக்குறது தான். அது ஒண்ணுதான் யோக சித்திகளுக்கும் ஞான சித்திகளுக்கும் ஏன் மோட்சத்துக்கே சமமான பேரின்பத்தை நமக்கு கொடுக்கும். இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். உங்க பதில்கள் உங்க செயல்கள்ல வெளிப்படட்டும். நன்றி.